Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara பாலய மாம்.
Mahasankara matrimony மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமிகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரியவா மகிமை அனுபவத்தில் திருநெல்வேலியிலேருந்து வந்த ஒரு ஃபேமிலி. இந்த குடும்பத் தலைவருடைய மகன் 35 வயசு, அவனுக்கு தலைவலி. இந்த பையனுக்கு திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்கார். பெரியவட்ட வந்தால் பெரியவா பெங்குடி டாக்டர்கிட்ட கூட்டின்னு போய் இவனை உட்காத்தி வச்சுட்டு உடனே வந்துடு அப்படின்னு ஒரு தொண்டர் அடித்தார். அவர் உட்காத்தி வச்சுட்டு வந்துட்டார். பெங்குடி டாக்டர் எதேச்சியாக தன்னோட கேபின்லேருந்து எழுந்து வெளியில் வர இவன் உட்காந்துருக்கான். இவனை பார்க்குறார், தலையை பிடிச்சின்னு உட்காந்துருக்கான். ஒரு டாக்டர் என்ன பண்ணுவார்? ஒரு பேஷண்ட்டை ஒருத்தர் முதல்ல பார்க்குறார், தங்கிட்ட சிகிச்சைக்காக வந்திருக்கார் அப்படின்னா ஒரு டாக்டர் என்ன பண்ணணும்? என்னப்பா பண்ணுறது, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு தான் கேட்கணும். அப்படி தான் கேட்பார் இல்லையா? அப்படி தான் நம்ம பார்த்துருக்கோம். டாக்டர் கண்டுபிடிக்கிறதுங்கிறது வேற, அவ சோதனையில் பரிசோதனையில் கண்டுபிடிக்கிறதுங்கிறது வேற. முதல்ல என்ன கேட்பேன், என்ன பண்ணுறதுப்பா டாக்டர், எனக்கு ஜலதோஷமாக இருக்குது அப்படி. எத்தனை நாள் அப்படிம்பார். ஒரு 4 நாள். சளி வருத, மூக்கிலேருந்து வருத, இருமறத, தும்முறத, சாப்பிட முடியறத, மோஷன் போகிறத எல்லாம் கேட்பேன். அப்படிதானே பார்த்துருக்கோம். இங்கே டாக்டர் எதுவுமே கேட்கல. வெங்குடி டாக்டர் வந்தார், அவனை பார்த்தார். உடனே என்ன பண்ற, ஒரு சோதனை ஆரம்பிக்கிறார், பரிசோதனை. உன்னை பார்த்துட்டு ஒரு டெஸ்ட் எடுக்கிறார். ஒரு டெஸ்ட் எடுத்து முடிச்சுட்டு எல்லாம் ரிசல்ட் எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப தலைவலி இவனுக்கு, நல்ல வேளை நீங்கள் சரியான டயத்தில் இங்கே வந்து, ஏன்னா அவருக்கு மகாபெரிவாட்டேருந்து வந்தான்றது தெரியாது, டாக்டருக்கு தெரியாது. அவர் சொல்கிறார், நீங்கள் கரெக்டான டயத்தில் வந்தேல் ஒரு நிமிஷம் தாண்டி போயிருந்தால் கூட இவனுடைய உயிருக்கு ஆபத்தாக இருக்கும்.
அப்படின்னு சொல்லிட்டு அவர் ட்ரீட்மெண்ட்லாம் ஆரம்பிக்கிறார். ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறார். என்னென்னவோ மருந்து மாத்திரைகள் கொடுக்குறார். உள்ளே வச்சு டெஸ்ட் பண்ணி ஒரு அறுவை சிகிச்சை ஒன்று பண்ணணும்னு அறுவை சிகிச்சைக்கு ஏற்பாடு பண்ணுறார். இந்த பையன் எதுவும் சொல்லலை. எனக்கு தலையை வலிக்கிறது, இவ்வளோ வருஷமாக இருக்குது, இத்தனை டாக்டர்கிட்ட போனேன், இத்தனை மருந்து மாத்திரை சாப்பிட்டேன், இத்தனை கோவில் குளம் போனேன், மகாபெரிவாட்ட போனேன், மகாபெரிவா கேன்சர், யாரும் சொல்லலை. அவர் எல்லாம் பண்ணி முடிக்கிறார். அப்போத்தான் அவருக்கு தெரியறது, விஷயம் தெரியறது டாக்டருக்கு. டாக்டரால் போக முடியல, பெரியவா தரிசனத்துக்கு போக முடியல. நல்லா கவனிங்க. மகாபெரிவா அன்னைக்கு கேட்டாரே இந்த பையன், ஏடா வெங்குடி டாக்டர் வருவாரே தரிசனத்துக்கு, கொஞ்ச நாளாக அவரை காணலையே, கொஞ்ச நாளாக அவர் இங்கே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு, சரி என்ன பண்ணி இவனை உடனே அங்கே கூட்டின்னு போய் உட்காந்து வச்சுட்டு வந்துடுவார், அவ்வளோதான். வெங்குடி டாக்டர் தன்னை தரிசனம் பண்ண வராததுக்கும் இந்த பையனை சிகிச்சைக்காக வெங்குடி டாக்டர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் என்ன தொடர்பு இருக்குது? நமக்கெல்லாம் அதான் யோசிப்போம், நம்மளாம் அதான் யோசிப்போம். ஆனால் பாருங்க, அவர் நினைக்கிறார் மகாபெரிவா அனுப்பிச்சிருக்கார் அப்படிங்கிறது அப்புறம் தெரிஞ்ச பிறகு எல்லாம் சிகிச்சையெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஒரு வாரம் ஆச்சு, சர்ஜரிலாம் முடிஞ்சு போச்சு, பையன் ரெக்கவர் ஆகிட்டான். தலைவலி போயிடுத்து, தலைவலி போயிடுத்து. என்ன பண்ணுறார், அன்னைக்கு முடிஞ்ச நேர ஊருக்கு போக மகாபெரியவட்ட வர்றார். மகாபெரியவட்ட இருந்த அப்பா அம்மா பையன் மாட்டு பொண்ணு எல்லாம் சேர்த்து பெரியவட்ட வர்றார். பெரியவட்ட தரிசனத்துக்காக நிற்கிறார், தரிசனத்துக்காக நிற்கிறார். பெரியவா சரியாயிட்டான், புள்ள சரியாயிட்டான், அவனுக்கு எதுவும் கஷ்டம் இல்லை பெரியவா, எல்லாமே அவனுக்கு சரியாயிடுத்து அப்படிங்கிறது. அப்படியா பெரியவனை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு அப்படியே இங்கே இருக்கிற கூட்டத்தை, பக்தர்கள் கூட்டத்தை பார்க்குறாளாம். ஏண்டா பக்கத்தில் ஒரு தொண்டர் கூட்டு, ஏண்டா அதோ நிற்கிறாரு அந்த கூட்டத்தில், அவர் வெங்குடி டாக்டர் ராமூர்த்தியோ அப்படிங்கிறார். ராமமூர்த்தி டாக்டர் வந்திருக்கார் அன்னைக்கு. அன்னைக்கே அந்த பக்தர்கள் கூட்டத்தோட கூட்டமாக நிற்கிறார். இன்னும் அங்கேயிருந்து பார்த்துட்டு இருக்கார். ஆமாம் பெரியவா டாக்டர் தான் அப்படின்னு சொல்லி இருந்த இடத்துலேருந்து பெரியவா ஆசீர்வாதம் பண்ணுறாளாம்.
வெகுடி டாக்டர்கிட்ட இவர் அனுப்பிச்சாலுமே, இந்த தலைவலி வந்தவர் அனுப்பிச்சாலுமே, யார் அனுப்புகிற? மகாபெரிவா அனுப்புகிற, தன்னோட ஆசீர்வாதத்தோடு அனுப்புகிற. நீ என்ன ரொம்ப நாளாக பார்க்க வரலையே, சரி இவனை கவனி, இவன் மூலியமா நீ என்னை வந்து பாரு அப்படிங்கிறது போல ஏதோ ஒரு சூட்சுமமான ஒரு திருவிளையாடல் மகாபெரிவா நிகழ்த்தி இந்த இடத்துக்கு பாருங்க. இந்த டாக்டர் வந்திருக்காரு இன்னைக்கு, வந்து அந்த கூட்டத்தோட கூட்டம் இருக்கிறார். அந்த குடும்பத்தில் திருநெல்வேலியிலேருந்து வந்த அந்த குடும்பத்தில் அந்த பையனுக்கு தலைவலி போடுத்து, அதுவும் ஒரு வாரத்துக்குள்ளே போடுத்து, ஒரு சர்ஜரி பண்ணி படுத்து, மகாபெரிவா அனுகிரகத்தினால சரியாக படுத்து, எந்த விதமான ரெக்கமெண்டேஷன் ஒன்றும் இல்லாமல் ஒரு டாக்டர்கிட்ட போய், ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம் அப்படின்னா ஏதான ஒன்று தெரிஞ்சிருக்கணும், ஏதான ஒன்று இருக்கணும். முதல்ல அந்த டாக்டரை யாரான ஒருத்தர் நமக்கு ரெஃபர் பண்ணியிருக்கணும். அதெல்லாம் ஒரு ஆடட் அட்வான்டேஜ். அதெல்லாம் யாரானு சொல்லியிருக்கணும் நமக்கு. அந்த டாக்டருக்கு நம்ம கேஸ் ஹிஸ்ட்ரி தெரிஞ்சிருக்கணும். எதுவுமே இல்லை பாருங்க, எதுவுமே கிடையாது. போய் உக்காரணும் இந்த கிளினிக்கில், இந்த நாற்காலியில் உட்காரணும். ஒரு டோக்கன் கிடையாது. உன் பேர் என்ன, உன் வயசு என்ன, உன் ஊர் என்ன, உனக்கு என்ன வியாதி, யாரும் எதுவும் குறிக்கல, யாரும் எதுவும் நோட் பண்ணல. ஆனால் பாருங்க, அந்த டாக்டர் வெளியில் வர எல்லாம் பெரியவா இன்ஸ்ட்ருமெண்ட் மாதிரி உட்காந்து இயக்கிறார். வெளியில் வர இவனை பரிசோதனை பண்ணுற, ஒரு நிமிஷம் லேட்டாக வந்திருந்தேன்னா இவனோட உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிற. எப்படி ஒரு ஜீவனை தன்னை நம்பி வந்த ஒரு குடும்பத்தை மகாபெரிவா இப்படி காப்பாத்துறார் அப்படிங்கிறதுக்கு இந்த நிகழ்வு மிகப்பெரிய உதாரணம். மகாபெரிவாளை நம்மளும் பரிபூர்ணமாக நம்பினோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கும் எல்லாமும் நடக்கும். அதை நம்ம பரிபூர்ணமாக நம்பணும். பெரியவா திருவடிகளை சரண் புகணும். அடுத்த நிகழ்வில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.